வணக்கம், இது Tamilan twenty four தொலைக்காட்சியின் உலக செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இன்று வெளியான ஜனாதிபதி மேக்ரோனின் முக்கிய அறிவிப்பு. பிரான்சில் புதிய நெருக்கடி. போலி விசாவுடன் பிரான்ஸ் செல்ல முயன்ற தமிழ் யுவதி கைது. சுமார் நானூறு ஆண்டுகளுக்கு பிறகு சனி வியாழன் கோள்கள் அருகருகே நெருங்கி வருகின்ற அரிய நிகழ்வு. பிரான்சில் மீண்டும் உள்ளிருப்பா அரசினர் மருத்துவமனையின் அதிர்ச்சி கருத்து. சுவிட்சர்லாந்தில் அமலுக்கு வருகின்ற புதிய கொரோனா கட்டுப்பாடுகள், அரசாங்கம் முக்கிய அறிவிப்பு, ஜனாதிபதி எச்சரிக்கை. தொலைக்காட்சியில் நேரலையின் போது கொரோனா தடுப்பூசி போட்டுக்கொண்ட நர்ஸ் மயங்கி விழுந்ததால் பரபரப்பு. இனி விரிவான செய்திகள். இன்று வெளியான ஜனாதிபதி மக்ரோனின் முக்கிய அறிவிப்பு. பிரான்சில் புதிய நெருக்கடி. புதிய வைரஸ் பாதிப்பு கட்டுப்பாட்டுக்கு வெளியே இருப்பதால் பிரிட்டனிலிருந்து பயணத்தை தடை செய்யும் சமீபத்திய நாடு France. Germany, Ireland, Netherlands, Austria, Italy, Romania, Belgium மற்றும் பல்கேரியா ஆகியவை இங்கிலாந்திலிருந்து பயணம் செய்யும் விமானங்களுக்கு கட்டுப்பாடுகள் விதித்துள்ளன. பொருட்களின் போக்குவரத்து உட்பட ஐக்கிய ராஜ்யத்திலிருந்து அனைத்து பயணங்களையும் நிறுத்துவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் அவசர சுகாதார கவுன்சில் கூட்டத்தை நடத்திய பின்னர் இதனை அறிவித்துள்ளார். கோவிட் நைன்டீன் நடவடிக்கைகளை கடுமையாக்கும் இங்கிலாந்து அரசாங்கத்துக்கு எவ்வாறு நடந்து கொள்வது என்பது குறித்து விவாதிக்கப்பட்டது. பிரிட்டிஷ் பிரதமர் பாரிஸ் ஜான்சன் லண்டன் மற்றும் தென்கிழக்கு இங்கிலாந்தின் சில பகுதிகளுக்கு புதிய கோவிட் நைன்டீன் நடவடிக்கைகளை விதித்த சில மணி நேரங்களிலே பல நாடுகள் அனைத்தும் இங்கிலாந்துடன் பயணம் செய்வதற்கான கட்டுப்பாடுகளை அறிவித்தன. மில்லியன் கணக்கான கிறிஸ்துமஸ் விடுமுறை திட்டங்கள் முடக்கப்பட்டுள்ளன. அந்த பிராந்தியங்களில் உள்ள வீடுகளை விட்டு வெளியேற முடியாது. மேலும் அனைத்து அத்தியாவசிய கடைகளும் மூடப்பட்டுள்ளன. போலி விசாவுடன் பிரான்ஸ் செல்ல முயன்ற தமிழ் யுவதி கைது. பிரான்ஸ் செல்ல முயன்ற வவுனியா யுவதி ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நேற்று காலை கைது செய்யப்பட்டுள்ளார். போலியாக தயாரிக்கப்பட்ட பிரான்ஸ் வதிவிட விசா மூலம் கட்டார் ஊடாக பிரான்ஸ் செல்ல முயற்சி செய்தார். கட்டார் ஏர்வேஸின் கியூ you are அறுநூற்று அறுபத்தி ஒன்பது விமானத்தில் ஏற அவர் நேற்று அதிகாலை மூன்று பதினைந்து மணிக்கு கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். அவர் சமர்ப்பித்த ஆவணங்களில் சந்தேகம் ஏற்பட்டதை அடுத்து குடிவரவுத்துறையினர் எல்லை கண்காணிப்பு பிரிவினர் மேற்கொண்ட மேலதிக விசாரணையில் யுவதியின் பிரான்ஸ் வதிவிட விசா போலி தகவல்களுடன் போலியாக தயாரிக்கப்பட்டது என்று தெரியவந்துள்ளது. அவர் திருமணத்துக்காக போலி விசாவில் அனுப்பப்பட்டது தெரியவந்துள்ளது. இதையடுத்து அவர் கைது செய்யப்பட்டு விமான நிலைய சிஐடியினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்.
சுமார் நானூறு ஆண்டுகளுக்கு பிறகு சனி வியாழன் கோள்கள் அருகருகே நெருங்கி வரும் அரிய நிகழ்வு. சுமார் நானூறு ஆண்டுகளுக்கு பிறகு சனி வியாழன் கோள்கள் இரண்டும் மிகவும் அருகருகே நெருங்கி வருகின்ற அரிய நிகழ்வு இன்று நிகழவுள்ளது. இரண்டு மிகப்பெரிய வாயு கோள்களான வியாழன் மற்றும் சனி சரியாக முன்னூற்று தொண்ணூத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பாகத்தான் இவ்வாறு நெருக்கத்தில் காட்சியளித்துள்ளன. இதே போன்ற ஓர் அதிசய நிகழ்வு அடுத்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டில் மீண்டும் நடைபெறும் என கணக்கிடப்பட்டுள்ளது. உண்மையில் அந்த இரண்டு கோள்களும் அருகில் இருக்காது. அவற்றின் தூரம் மிக அதிக அளவில் இருந்தாலும் அவை நேர்கோட்டில் இணைவதால் அவ்வாறு தோன்றுகிறது. இவ்வளவு தொலைவில் இவை இருப்பதால் இந்த நிகழ்வு நடைபெறும் சமயத்தில் இந்த கோள்கள் நம்முடைய பூமி மீது ஏற்படுத்துகின்ற தாக்கம் மிக மிக குறைவாகவே இருக்கும். இரண்டு கோள்களுக்கும் இடையிலான கோண ஒருங்கமைவு அவ்வப்போது நடைபெற்றாலும் வியாழன் மற்றும் சனி ஆகிய இந்த இரண்டு கோள்களின் ஒருங்கமைவு மிக அரிய நிகழ்வு என்பதால் இதை காண உலகெங்கிலும் உள்ள ஏராளமான மக்கள் எதிர்பார்த்து காத்துள்ளனர். பிரான்சில் மீண்டும் உள்ளிருப்பா அரசினர் மருத்துவமனையின் அதிர்ச்சி கருத்து. இரண்டாம் கட்ட தொற்றலையிலிருந்து நாம் இன்னும் மீளவில்லை என அரசினர் மருத்துவமனையின் தலைமை இயக்குநர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஒரு ஊடக செவ்வியிலேயே இதனை அவர் தெரிவித்துள்ளார். மீண்டும் ஒரு உள்ளிருப்புக்கான அவசியம் உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மருத்துவ பிரிவினரில் பலர் கொரோனா தொற்றுக்கு உள்ளாகியுள்ளனர். அவர்கள் மிகவும் களைத்து போயுள்ள நிலையில் கொரோனா தொற்றானது அதிகரித்தே செல்கின்றது. நாளாந்தம் பல கொரோனா தொற்று நோயாளிகள் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கின்றனர். இரண்டாம் கட்ட தொற்றாலேயே நாம் இன்னும் தாண்டியிராத நிலையில் மீண்டும் ஒரு தொற்றை தாங்குவது மருத்துவத்துறைக்கு பெரும் சவாலாகவும் முடியாத செயலாகவும் இருக்கும் என்று அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். சுவிட்சர்லாந்தில் அமலுக்கு வருகின்ற புதிய கொரோனா கட்டுப்பாடுகள், அரசாங்கம் முக்கிய அறிவிப்பு, ஜனாதிபதி எச்சரிக்கை. சுவிட்சர்லாந்தில் டிசம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் அமலுக்கு வருகின்ற புதிய கொரோனா கட்டுப்பாடுகள் குறித்து அரசாங்கம் முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்க இடம்பெற்ற கூட்டத்தின் பின்னர் அரசாங்கம் புதிய கட்டுப்பாடுகளை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. கொரோனா வைரஸ் பரவுவதை தடுக்க சுவிட்சர்லாந்தில் டிசம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் ஒரு மாதத்துக்கு உணவகங்களும் மதுக்கடைகளும் மூடப்படும். அதே நேரத்தில் பனிச்சறுக்கு பகுதிகள் திறந்த நிலையில் இருக்கும் என்று அரசாங்கம் அறிவித்துள்ளது. மேலும் விளையாட்டு மற்றும் பொழுதுபோக்கு மையங்கள், அத்துடன் நூலகங்கள், அருங்காட்சியகங்கள் மற்றும் பிற கலாச்சார நிறுவனங்கள் மூடப்பட உள்ளன. சில கட்டுப்பாடுகளுடன் கடைகள் மட்டும் திறந்திருக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆர் என் ஒன்னுக்கு கீழுள்ள பகுதிகள் அதன் கட்டுப்பாட்டில் உள்ள உணவகங்கள் மற்றும் விளையாட்டு மையங்களுக்கான கட்டுப்பாடுகளை தளர்த்தலாம் என அரசு குறிப்பிட்டுள்ளது. இந்த ஆண்டு இறுதிக்குள் கோவிட் நைன்டீன் வைரஸ் நிலைமையை அரசாங்கம் மீண்டும் மதிப்பிடும். நிலைமை மேம்படவில்லை என்றால் இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டின் தொடக்கத்தில் கடுமையான நடவடிக்கைகள் விதிக்கப்படக்கூடும் என்று சுவிஸ் ஜனாதிபதி எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
தொலைக்காட்சியில் நேரலையின் போது கொரோனா தடுப்பூசி போட்டுக்கொண்ட நர்ஸ் மயங்கி விழுந்ததால் பரபரப்பு. அமெரிக்காவில் தொலைக்காட்சியில் நேரலையின் போது கொரோனா தடுப்பூசி போட்டுக்கொண்ட நர்ஸ் மயங்கி விழுந்ததால் பரபரப்பு நிலவியுள்ளது. அமெரிக்கா, பிரிட்டன், ரஷ்யா உள்ளிட்ட வளர்ந்த நாடுகளில் கொரோனாவை கட்டுப்படுத்தும் தடுப்பூசி பயன்பாட்டுக்கு வந்துள்ளது. மேலும் பல நாடுகள் மருந்துகளை கொள்முதல் செய்ய தொடங்கியுள்ளன. இந்நிலையில் அமெரிக்காவில் நர்ஸ்களிலே முதலாவதாக கொரோனா தடுப்பூசி போட்டுக்கொண்டவர் தலைமை நர்ஸ் டிஃபானி. இவர் நேற்று முன்தினம் கொரோனா தடுப்பூசி போட்டுக்கொண்டவுடன் கொரோனா தடுப்பூசியை போட்டுக்கொள்ள வேண்டிய அவசியம் என்ன என்பதை விளக்கும் விதமாக தொலைக்காட்சி ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்துக் கொண்டிருந்தார். அப்போது சில நிமிடங்களில் மயங்கி சரிந்துவிட்டார். இந்த நேரலை உலகெங்கும் செய்தி ஊடகங்களில் வைரலானது. உடனே அமெரிக்கா தடுப்பூசி எதிர்ப்பாளர்கள் கூக்குரல் எழுப்பிவிட்டனர். கொரோனா தடுப்பூசிக்கு மக்களை பரிசோதனை எலிகளாக ஆக்க வேண்டாம் என எதிர்ப்பை தெரிவித்துள்ளனர். கொரோனா தடுப்பூசி பாதுகாப்பானது இல்லை என்பதற்கு இந்த சான்றே போதும், உடனடியாக அதை தடை செய்யுங்கள் என்று போர்க்கொடி உயர்த்திவிட்டனர். நர்ஸ் எப்போது ஊசி போட்டாலும் அந்த வலியை தாங்க முடியாது என்று உடனே மயக்கம் போட்டு விழுந்து விடுவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில நிமிடங்களில் அவருக்கு மயக்கம் தானாக சரியாகிவிடும் என்று தொலைக்காட்சி பேட்டியின் போதும் இதுதான் நடந்தது என்று அவர் பிறகு விளக்கம் அளித்துள்ளார். மேலும் மயக்கமடைந்ததால் அவரை சுற்றியிருந்தவர்களும் எல்லோரும் பதட்டத்துடன் அவரை பார்க்க அவர் சிரித்த முகத்துடன் தனக்கு வலி உணர்வை தாங்க முடியாத போது மயக்கம் வருவது உண்டு என்றும் தடுப்பூசி போட்டுக்கொண்டதற்கும் மயக்கம் வந்ததற்கும் தொடர்பில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இதோடு Tamilan twenty four தொலைக்காட்சியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருப்பதற்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.